வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் சேனலில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது கத்தரிக்காய் இறால் போட்டு ஒரு இறால் குழம்பு தான் செய்ய போகிறேன். ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல். வாங்கோ அந்த கத்தரிக்காய் இறால் போட்ட குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு கத்தரிக்காய் இறால் போட்டு ஒரு குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ஸ்ரீலங்காவில் ஸ்பெஷல் கத்தரிக்காய் இறால் போட்ட குழம்பு ஸ்பெஷலாக இருக்கும். அதே தான் நானும் இங்கே செய்ய போகிறேன் உங்களுக்காக. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கிறேன் பாருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், மற்றது சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். உள்ளி வந்து உரல்ல இடிச்செடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன ஒன்றும் பாதியமாக இடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பமிலை எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க கருவேப்பமிலை. மற்றது ஒரு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த குண்டு கத்தரிக்காய்ன்னு சொல்லுவோம், அது வந்து நாலு எடுத்திருக்கிறேன். அரை கிலோ அரை கிலோ இறாலை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த அரை கிலோ இறால். இப்போ வந்து நாங்கள் இந்த இறால் கத்தரிக்காய் போட்டு குழம்பு எப்படி செய்வோம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து முதல்ல வந்து நான் கத்தரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதைத்தான் பொரிக்க போகிறேன். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுட்டு இப்போ எண்ணெய் வச்சிருக்கிறேன். இந்த கத்தரிக்காயை நாங்கள் பொரிச்செடுக்க வேணும். இப்போ அந்த எண்ணெய் சூடேறிட்டு நான் கத்தரிக்காயை போட்டு பொரிக்க போகிறேன். இப்போ இந்த கத்தரிக்காய் நல்லா பொரியட்டுக்கும். இப்போ வந்து நான் இறால் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து சட்டி வந்து வச்சுட்டு சட்டி சூடு ஏறிட்டுது. இப்போ தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். எண்ணெய் வந்து சூடு ஏறட்டும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற வெந்தயத்தை போடுறேன். நான் எண்ணெய் வந்து கணக்க விடையெல்லாம் கொஞ்சம் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து பெருஞ்சீரகம் இது ரெண்டு நல்லா பொரியட்டுக்கும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பருவம் பெறும் வரையும் நாங்கள் வதக்குவோம்.
இப்போ இதில் நான் எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒன்றும் பாதியுமாக குத்தி எடுத்து வச்சிருக்கிற உள்ளியையும் போடுறேன். போட்டுட்டு அதையும் சேர்த்து வதக்கி கொள்ளுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா வதங்கி கொள்ளட்டுக்கும். இது நல்லா அஞ்சு நிமிஷமாக நல்லா வதங்கி கொண்டிருக்குது. இப்போ என்னுடைய வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது வந்து இப்போ நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள தக்காளி பழம் போடுவோம். கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் போடுறேன். தக்காளி பழமும் சேர்ந்து இதோட நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டுக்கும். இதை அப்படியே நாங்கள் அஞ்சு நிமிஷம் வதங்கட்டுக்கு மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷமாக வதங்கி கொண்டிருக்குது தக்காளி பழம் எல்லாம் போட்டு. இப்போ பாருங்க, சூப்பராக வதங்கி இருக்குது பாருங்க, அப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதில் வந்து நான் இந்த கழுவி எடுத்து வச்சிருக்கிற இறாலை இதில் போடுறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போடுறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இப்போ பார்க்கவே உங்களுக்கு தெரியும் பாருங்க, இறால் வந்து கலர் மாறிட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கே இறால் வந்து நல்லா கலர் மாறினது உங்களுக்கு தெரியுது பாருங்க. இப்போ இதில் வந்து நான் உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு தூள் போட்டு கொள்ளுங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தூள் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். தூளும் இந்த இறால் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு இறாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இந்த தூள் வந்து இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதங்கு படட்டுக்கும். அதுக்காகத்தான் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பாலை இதில் விடுறேன். தேங்காய் பாலை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நான் தண்ணி விட போகிறேன்.
கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுங்க தண்ணி, கணக்க விட தேவையில்லை. விட்டுட்டு இப்படியே நீங்கள் மூடி வையுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வந்து நான் பொரித்து எடுத்துட்டேன். இது வந்து இறக்கும் போது தான் கத்தரிக்காய் போட வேணும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த புளிக்கரைசலை இதில் விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு இறால் வந்து இதில் எடுத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலை விடுறேன். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதில் வந்து உப்பு உப்பு புளி செக் பண்ணினீங்களன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உப்பு இருக்கா புளி இருக்கான்னு கணக்காக இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு காணாட்டி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இல்லை கொஞ்சம் உப்பு காணாது, நான் இப்போ உப்பு போடுறேன். போட்டுட்டு இது என்ன இருக்கா மூடி வையுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவேப்பமிலையை போடுறேன். நல்லா கறி வந்து கொதிச்சுட்டு இறாலும் நல்லா அவிஞ்சு எண்ணெய் கடரை வலிக்கிட்டுட்டுது. இப்போ இதில் வந்து இந்த கத்தரிக்காயை நான் இதில் போடுறேன். இப்போ கத்தரிக்காயே போட்டுட்டு நீங்கள் மூடிட்டு இறக்கினீங்களா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு இறக்கினீங்களான்னு சொன்னால் நல்லா சூப்பரான கத்தரிக்காய் இறால் குழம்பு ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி டேஸ்ட்டாக இருக்குமெண்டு. அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும் இந்த கத்தரிக்காயும் இறாலும் போட்ட குழம்பு. இது இப்போ மூடி வைப்பேன். அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு இறக்கினீங்கன்னா சூப்பரான கத்தரிக்காய் இறால் குழம்பு ரெடி ஆகிட்டது. நாங்கள் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டுது கத்தரிக்காய் இறால் போட்ட குழம்பு ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். சூப்பராகவும் யம்மியாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.